கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகை காலம் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை, திருவருகை காலத்தின் மூன்றாவது நாள். ஆவியால் இயக்கப்படுவோம். தூய ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லி ரோமர் எட்டு பதினான்கு சொல்லுகின்றது. ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலையில் உண்டு என்று சொல்லி பவுலடியார் அறுதியிட்டு கூறுகின்றார். ஜெபிக்க வருகின்ற பொழுது தூய ஆவியின் துணையோடு ஜெபி என்று சொல்லி கடவுள் நமக்கு வழிமுறையை காட்டியிருக்கின்றார். நம் வாழ்விலே தூய ஆவியின் செயல்பாடு மிக மிக முக்கியம். எனவேதான் உயிர்த்த ஆண்டவர் தன் சீடர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது அவர்கள் கொடையாக கொடுத்தது தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வல்லமையை கொடுத்தார். தூய ஆவியை பெற்றுக்கொண்டவுடன் அச்சம் போக, கலக்கம் போக அவர்கள் இயேசுவின் சாட்சிகளாக மாற்றப்பட்டார்கள். அன்பு சொந்தங்களே, நாமும் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும், தூய ஆவின் கொடைகளாலும் கனிகளாலும் நிரப்பப்பட வேண்டும். இன்றைய முதல் வாசகம் மற்றும் நற்செய்தி படிக்கின்ற பொழுது தூய ஆவியின் செயல்பாடு மிக தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முதல் வாசகத்திலே தூய ஆவியின் கொடைகள் எசையா எடுத்து எம்புகின்றார். தூயாவின் கொடைகளாக இருப்பவை ஏழு: ஞானம், மெய்யறிவு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, இறைப்பற்று, இறையச்சம். இந்த ஏழு கொடைகளால் நாம் நிரப்பப்படுகின்ற பொழுது ஆவியின் பிள்ளைகளாக செயல்பட ஆரம்பிப்போம். இப்படி ஆவியால் இயக்கப்பட்டு ஆவியின் கொடைகளை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அவருடைய கனிகள் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அந்த ஆவியின் கனிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது கலாத்தியர் புத்தகம் ஐந்து இருபத்தி இரண்டிலே பவுலடியார் பட்டியலிடுகின்றார். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், பணிவு நயம், தாராள குணம், நிறை கற்பு என்று சொல்லி இந்த செயல்பாடுகள் எல்லாம் கனிகள் எல்லாம் நம் வாழ்விலே வெளிப்படக்கூடியதாக இருக்கும். இதைத்தான் இயேசு சொன்னார், என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது மிக நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். கனி என்பது ஏதோ பலன்கள் அல்ல, தூய ஆவியின் கனிகள். அன்பு மிக்கவராக, பொறுமையுள்ளவராக, பரிவு உள்ளவராக, நன்னயம் உள்ளவராக, நிறை கற்பு உள்ளவராக நம்மால் வாழ முடியும். ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம், ஆவியின் வல்லமையால் நிறைக்க மன்றாடுவோம். இன்றைய நற்செய்தி படிக்கிற பொழுது இயேசு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. இது முதல் நிகழ்வு அல்ல.
இயேசு தூய ஆவியால் பாலைவனத்திற்கு வழிநடத்தப்படுகின்றார். சோதனைக்கு அவரை தூய ஆவி அழைத்துச் சென்றதாக லூக்கா புத்தகம் நான்கு ஒன்றிலே சொல்லப்படுகின்றது. இந்த ஆவியால் முழுமை ஆட்கொள்ளப்பட்ட சோதனை வென்றெடுக்கின்ற பொழுது, அதை லூக்கா நான்கு பதினாறிலே படிக்கின்ற பொழுது, தூய ஆவியால் நிறைக்கப்பட்டவராக அவர் மீண்டும் கலிலேயாவுக்கு போனார், தன்னுடைய பணி வாழ்வை துவங்கினார் என்று சொல்லப்படுகின்றது. அதை நான் லூக்கா நான்கு பதினேழு படிக்கின்ற பொழுது, தூய ஆவியால் முழுவதும் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் இயேசு சொல்கின்ற வார்த்தை, ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, அவர் என்னை அருள் பொழிவு செய்தல் எதற்காக? எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்க, நீதியின் கதிரவனாய் இந்த உலகில் அவதரிக்க தூய ஆவி என்னை வழிநடத்தி செல்வரார் இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். அதே போல்தான் இன்றைய நற்செய்தியின் துவக்கத்திலே பார்க்கின்ற பொழுது இயேசு தூய ஆவியால் பேருவகை கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. ஆவியார் அவரை குடிகொள்ளுகின்ற பொழுது தன்னிலே இருக்கின்ற மகிழ்ச்சி முழுமையாக அவர் கண்டுகொள்பவராக இருக்கின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்விலும் தூய ஆவின் வரங்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது, தூய ஆவி நம்மிலே நிறைகின்ற பொழுது, தூய ஆவி நமக்கு நம்மில் குடிகொள்கின்ற பொழுது, தூய ஆவியில் இயக்கப்பட்ட மனிதர்கள் ஆவியிலிருந்து பிறந்தவர்கள் என்பதை போல நாம் ஆவியால் பிறக்கப்பட்ட மனிதர்களாக இருப்போம். அப்பொழுது நம்மிலே கடவுளுடைய கொடைகளாக இருக்கின்ற அமைதியும் சமாதானம் நம்மில் குடிகொள்ளும். இன்றைக்கு முதலாவது அழகாக சொல்லுகின்ற தூய ஆவி குடிகின்ற இடத்திலே எல்லாம் அமைதியாக இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது, சிங்கக்குட்டிகளும் மற்றும் கன்றுகளும் ஒன்றோடு ஒன்று உறவாடி கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகின்ற சமாதானம் இருக்கின்ற இடமாக நம்முடைய உள்ளமும் இல்லமும் தங்கியிருக்கும். இரண்டாவதாக பேருவகை நம்மிலே குடிகொண்டிருக்கும். என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் என்று சொன்னார். அப்படி என்றால் அந்த மகிழ்ச்சி என்பது இந்த உலகம் தருகின்ற, இந்த உலக பொருட்கள் தருகின்ற மகிழ்ச்சி அல்ல, மாறாக என் கடவுள் கொடுக்கின்ற மகிழ்ச்சி, பேருவகை. எப்படி திருத்தூதர் பணியிலே மூன்று நான்கு அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது துன்பத்தின் மத்தியிலே சீடர்கள் மகிழ்ந்திருந்ததை போல, எதிர்ப்புக்கள் மத்தியிலே சீடர்கள் துள்ளி ஆர்ப்பரித்ததை போல, இயேசுவுக்காக தாங்கள் தன்னை அனுபவிக்கின்ற பொழுது அவர்கள் பெருமகிழ்ச்சியோடு இறைவனை இன்னும் அதிகமாக பறைசாற்றியதை போல பேருவகை நம் உள்ளத்திலிருந்து வெளிவரும். அடுத்ததாக கடவுளை புகழ்ந்து போற்ற ஆரம்பிப்போம். தூய ஆவியால் நிரப்பப்பட்ட இயேசு தந்தையை விண்ணிற்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்று என்று சொல்லி இறைப்புகழ் பாடுபவராக இருக்கிற நாமும் இடைவிடாமல் இறைப்புகழ் பாடுபவர்களாக, இறைவனை மகிமைப்படுத்துபவர்களாக இருப்போம். இப்படி வாழ்கின்ற பொழுது நாம் பேறு பெற்ற மக்களாக இருப்போம். இயேசுவை கண்டுகொள்ளுவோம், இயேசுவை அறிக்கையிடுவோம், மீட்பினை பெற்றுக்கொள்வோம். இந்த திருவருகை காலம் இத்தகைய அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கட்டும். ஆவியால் இயக்கப்படுவோம், தூய ஆவியின் வழியாக கடவுளுடைய பிள்ளைகளாவோம். இறை ஆசி என்று உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
தேவாவியே எங்கள் ஜீவாவியே, எழுந்தருளுமே எம்மை ஆட்கொள்ளுமே.
தேவாவியே எங்கள் ஜீவாவியே, எழுந்தருளுமே எம்மை ஆட்கொள்ளுமே.